This video sponsored by SBO Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் பிரியா. நீங்க நேசிச்ச ஒருத்தர் உங்களை மதிக்கவே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையா இருக்கா? என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே நம்ம மைண்ட் அதுலயே தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு எந்த ஒரு வேலையுமே ஓடாது, அப்படிதானே? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லா வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய Priyasankar thoughts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல்ல நம்மள நேசிக்கிற ஒருத்தரை நாம மதிக்கிறதே கிடையாது. நாம நேசிக்கிற ஒருத்தர் நம்மள சுத்தமா மதிக்கிறதே கிடையாது. மதிக்கிறது மதிக்காதது இந்த ரெண்டையுமே தாண்டி பலருக்கும் அன்பை எப்படி கையாள்றது அப்படிங்கிறது தெரியல. அதுதான் உண்மை. அன்பு காட்டுற விஷயத்துல பாரபட்சமே பார்க்க கூடாது. நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம மேல அன்பு காட்டுறவங்களோட சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம மகிழ்ச்சியோட வந்து அவங்கள வந்து பாராட்டணும். அவங்க மேல அன்பு காட்டுறதும் அவங்கள வந்து மகிழ்ச்சியோட வந்து பாராட்டுறதும் நமக்கு வாழ்க்கைக்கு அவங்கள மட்டும் கிடையாது, நம்மளையும் நம்மளோட வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியா வச்சிருக்கும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க யார் மேல அதை வந்து அன்பு காட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இவன் ஏன் வந்து அன்பு காட்டுறாங்க, ஏதாவது வந்து உள்குத்து இருக்குமோ, இதனால இவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. உண்மையாவே இந்த மாதிரி விஷயத்த வந்து தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இப்படி யோசிக்கவே கூடாது. இந்த மாதிரி விஷயத்துல இருந்து தயவு செஞ்சு வெளியில வாங்க. ஒருத்தவங்க நீங்க நேசிச்ச ஒருத்தர் உங்களை உண்மையாவே வந்து மதிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி போயிடுங்க. தள்ளி இருந்துட்டு அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல, அவங்களுக்கு உபயோகமான அந்த நேரத்துல அவங்களுக்கு நீங்க வந்து உங்களோட அன்பை காட்டுங்க. அப்போ அவங்க புரிஞ்சுக்குவாங்க நீங்க காட்டுற அன்பு உண்மையானது அப்படின்னு. அன்பால எந்த ஒரு விஷயத்தையும் மாத்த முடியும். நம்மளோட வாழ்க்கை அழகா இருக்கணும்னா அதுக்கு அன்பு, பரிவு, மத்தவங்களை வந்து பாராட்டுறது, இந்த மூணு விஷயம் ரொம்பவே வந்து வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போ நம்ம இப்போ வந்து ஒருத்தர் மேல அன்பு காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல வந்து அவங்களோட நிறை குறைகள் எதையுமே எதிர்பார்க்காம, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அவங்க மேல நம்ம காட்டுற அன்புங்கிறது நிரந்தரமா இருக்கணும். இப்போ ஒருத்தர் மேல அன்பு காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அன்பு காட்டுறதுக்காக அவங்கள வந்து வற்புறுத்தக்கூடாது. நான் அன்பு காட்டிட்டு நீ என்கிட்ட அன்பு காட்டு அப்படின்னு வற்புறுத்தக்கூடாது.
மாறா உன்னோட அன்புக்கு நான் வந்து தகுதியானவன் தகுதியானவ அப்படின்னு சொல்லிட்டு நாம வேணா அவங்கள்ட்ட வந்து நிரூபிக்கலாம். அது மட்டும் இல்ல, அந்த அப்படிப்பட்ட அன்புங்கிறது நம்மளை மட்டும் கிடையாது, என்னால எல்லார் கூடயும் எல்லார்கிட்டையும் வந்து அன்பு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அவங்களை அன்பு காட்ட சொல்லி வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. இது வந்து உண்மையாவே வந்து நேசிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அதனுடைய மதிப்பு வேல்யூ எல்லாம் புரியும். நம்ம ஒருத்தர் மேல அன்பு காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளவுதான் வந்து உதாசீனப்படுத்தினாலும் நாம அவங்கள விட்டு போகவே மாட்டோம். அவங்க மேல நமக்கு வந்து எந்த வெறுப்புமே வராது. அவங்க நம்ம மேல அன்பு காட்டினவங்க எவ்வளவுதான் உதாசீனப்படுத்திட்டு நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாலும் நாம அவங்கள திரும்ப திரும்ப தேடி போய்கிட்டே இருப்போம். நம்ம அவங்க ஏன் நம்மளை விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். நம்ம கவலைப்படுவோம், எதனால ஏன்னு. திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் வந்து நம்ம பேசிட்டே இருப்போம், பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அன்புங்கிறது ஆத்மார்த்தமா இருக்கணும். அதாவது நம்மளுடைய சுவாச காத்து மாதிரி அன்புங்கிறது. அப்போ அது அன்பு, அந்த ஆத்மார்த்தமான அன்புங்கிறது அது தானா நடக்கணுமே தவிர நாம வந்து அந்த அன்பை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி கட்டாயப்படுத்தாம வர்ற அன்பு வாழ்க்கையில என்னைக்குமே வந்து அது ஸ்டாப்பே ஆகாது. அது காலங்காலத்துக்கும் அந்த அன்பு எப்பயுமே இருக்கும். அப்படிங்கிறது ஒரு கற்றல் செயல் மாதிரி. முதல்ல நாம நேசிக்கணும், அதுக்கப்புறம் நாம மத்தவங்க எல்லாரையும் வந்து நேசிக்க கத்துக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற அனுபவங்கள், நம்மளை சுற்றி நடக்கிற நம்ம வாழ்க்கை சூழல், இது எல்லாமே சேர்ந்து நாம யாரை நேசிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து கத்துக் கொடுக்கும். நாம மத்தவங்க மேல காட்டுற ஒரு சின்ன சின்ன அக்கறை, அன்பு கூட மத்தவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பை தவிர இந்த உலகத்துல வலிமையானதுங்கிறது எதுவுமே கிடையாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்க யாரை வந்து நேசிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்ல உங்களை நேசிச்ச ஒருத்தர் உங்களை மதிக்கல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.